அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் P S A Madhavan Pillai, Vellalar Munnetra கழகத்தின் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர். தற்போது சற்று நேரத்திற்கு முன்பு வத்தலகுண்டு காவல் நிலையம் அருகே ஒரு மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. எதற்காக இந்த போராட்டம் என்றால், நேற்றைய தினம் நூறு நாள் வேலை திட்டத்தை முடித்து மூன்று பெண்கள் பழைய வத்தலகுண்டு சாலை அருகே அந்த ஆர்ச் அருகே நடந்து வரும்போது குடி போதையில வந்த ஒரு ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த மூன்று பெண்கள் மீதும் மோதிட்டாரு. இதுல வந்து ஒரு பெண் சம்பவ இடத்திலேயே உயிர் உயிரிழந்துட்டாங்க. ரெண்டு பேர் ப படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது சம்பந்தமா வத்தலகுண்டு காவல் நிலையத்துல வந்து வழக்கு பதிவு செய்ய சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இதுவரை எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்ற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சு, உடனே அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களின் அழைப்பை ஏற்று நம்ம உடனே அங்க போனோம். அங்க போய் காவலர்கிட்ட பேசணும். உடனே உடனே அங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க. ஃபைல் பண்ணி குற்றவாளிகளை கைது செய்வதாகவும் எங்களுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. நாங்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இன்று மாலை எப்படியும் போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு பாடி வந்து காலை மாலை தான் கொடுப்பாங்க. இன்று மாலைக்குள் குற்றவாளிகள் ஒருவராவது கைது செய்யப்படவில்லை என்றால் மிகப்பெரிய ஒரு சாலை மறியலை வத்தலகுண்டு சந்திக்கும். அந்த விஷயத்தை வந்து நான் தெளிவா சொல்லிக்கிறேன். கைது பண்ணும் வரை நாங்க எந்திரிக்க மாட்டோம். கட்டாயம் கைது செய்ய வேண்டும். ஏன்னா இந்த இந்த பிரச்சனையில வந்து அந்த ஆட்டோ ஓட்டுநர் சம்பவ இடத்துல இருந்திருந்தாலோ, காவல் நிலையத்துல அவரே வந்து சரணடைந்திருந்தாலோ இது பெரிய பிரச்சனை ஆயிருக்காது. அவரு அந்த வேலையும் செஞ்சுட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடிட்டாரு. இதுவரை காவலர்கள் வந்து கைது செய்யாமல் இருப்பது வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு மாலைக்குள் கைது செய்யப்படவில்லை என்றால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டத்தை வத்தலகுண்டு காவல் நிலையம் சந்திக்கும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.